செங்கல்பட்டில் திடீரென வீட்டின் உரிமையாளர் வாடகைதாரரை அலுவலகத்தை காலி செய்ய கூறியதால் பாதிப்பு அடைந்த வாடகைதாரர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் தேவராஜனாய் தெரு முகவரியில் ராதிகா, தகப்பன் பெயர் வேணுகோபால், செங்கல்பட்டு பேருந்து நிலையம் பின்புறமாக வீட்டை வாடகைக்கு எடுத்து கடந்த பனிரெண்டு வருடங்களாக அழகு நிலையத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர் ஸ்ரீராமன் மற்றும் அவருடைய மகன் ராஜ்குமார் ஆகியோர்கள் முன்னறிவிப்பு கொடுக்காமல் உடனடியாக வீட்டை காலி செய்யுங்கள் என்று மிரட்டியதால் வாடகைதாரர் ராதிகா செங்கல்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வீட்டை திடீரென காலி செய்ய கூறுவது முன் அறிவிப்பு மற்றும் ஒரு குறிப்பிட்ட காரணத்தை வழங்காமல் சில உரிமையாளர் தன்னை மிரட்டுகின்றனர் என்றும் வளாகத்தை காலி செய்யும்படி பத்திற்கும் மேற்பட்ட அடியாட்களை கொண்டு விரட்டி வருகின்றனர். பாதிப்படைந்த அழகு நிலையம் இது நடத்தி வரும் ராதிகா என்று முன் அறிவிப்பு இல்லாமல் திடீரென அலுவலகத்தை காலி செய்ய சொல்வது சட்டவிரோதமானது என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து காவல்துறையினர் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என காவல் நிலையம் முதல்கட்ட தகவல் அறிக்கையில் கொடுத்துள்ளனர்.
பன்னெண்டு வருடமா கவின் பியூட்டிகன் அகாடமி நிறுவனத்தை வந்து செங்கல்பட்டுல நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். இது பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இருக்கு. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட படிச்சிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் என்கிட்ட படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ். இந்நிலையில இந்த பில்டிங்கோட ஓனர் ஸ்ரீ ராமுலு அவரது மகன் திரு ராம்குமார் அவர்கள் ஆஹ், வாடகை ஐம்பது சதவீதம் வாடகை ஏற்றி என்கிட்ட வந்து பேசினாரு. ஆஹ், அது மட்டும் இல்லாம பல ஆட்களை வந்து கொண்டு வந்து இடத்தை காலி பண்ண சொல்லி மிரட்டி அது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆனது. இதே விஷயமா நான் வந்து கேஸ் சிவில் கேஸ் ஃபைல் பண்ணி சூட் கேஸ் ஃபைல் பண்ணி அவரும் என்னோட மேல கேஸ் பண்ணியிருக்காரு, நானும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன். கேஸ் நிலுவையில் இருக்கிற நிலையில ஆஹ் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆஹ் ஒரு பதினைந்து முகமூடி போட்ட நபர்கள் வந்து அராஜகமா சட்டவிரோதமா பன்னெண்டு லட்சம் இருபது லட்சம் மதிப்புக்கு மேற்பட்ட பொருட்களை வந்து களவாடிட்டு போயிருக்காங்க. இது வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கணும், அவர் மேல எஃப்ஐஆர் போடணும்ன்றது நான் கேட்டுக்கிறேன். அப்படி நடந்தாதான் நான் இந்த இடத்தை விட்டு நான் நகர முடியும். ஏன்னா என்னோட ஒரிஜினல் சர்டிபிகேட், ஸ்டூடெண்ட்ஸோட சர்டிபிகேட், என்னோட பல ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்கு. ஒரு பொருள் இல்லாம எல்லாத்தையும் களவாடி எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு போலீஸ் உடனடியா தீர்வு பண்ணி திரு ராம்குமார் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணாம நான் இந்த இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன்.